பொதுவாக இன்னைக்கு வந்து அஹ், நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுக்கு சொல்லியிருக்கிற அந்த ஆணைப்படி நவம்பர் மாதம் நாலாம் தேதியிலிருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் எஸ்ஐஆர் சார்ந்து ஒவ்வொரு பிஎல்ஓவும் ஒரு மூன்று முறை ஒவ்வொரு வீட்டுக்கு வருவாங்கன்னு இருக்காங்க. அவங்களுக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்பதற்காக தான் இந்த மாதிரி எங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற அந்த வாக்குச்சாவடிக்கு நேரடியாக இப்போ சட்டமன்ற உறுப்பினரோடு சென்று நம்முடைய பிஎல்ஏ டூஸ்ட்டை பிஎல்ஓக்கு உதவிகரமாக இருந்து அவங்க எந்தெந்த ஏரியாக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு அந்த எடுத்து நாங்கள் சொல்லியிருக்கோம். உள்ளபடியே அந்த பிஎல்ஓஸ் நிறைய ஏரியாவில் வந்து இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சில ஏரியாஸில் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இன்னும் அதை வேகப்படுத்துவாங்க. அந்த விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் உங்களுக்கே தெரியும், ஒரு எட்டு முறை இந்த எஸ்ஐஆர் நடந்திருக்குது என்று சொன்னாலும் இன்றைக்கு அஹ், உதாரணத்துக்கு இப்போ மாநிலங்கள் பீகாரில் ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேர், ஹரியானாவில் இருபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கியிருக்காங்கன்னு சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இங்கே வரும் பொழுது இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளாக இருந்தாலும், குறிப்பாக இந்த அரசாங்கத்தின் மூலமாக பயன்படுத்துகின்ற பெண்கள் வாக்குகளாக இருந்தாலும், பல்காக சேர்க்கறது பல்காக நீக்கும் பொழுது மட்டும் அது சந்தேகம் என்று இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா பிஎல்ஏ டூஸ்க்கும் அது சார்ந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் அந்த பிஎல்ஓவோட சேர்ந்து போகும்போது அதுலேயும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து கொஞ்சம் கண்காணிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவுரை சொல்லியிருக்கோம். அது சார்ந்து தான் நீங்கள் காலம்பரத்து போயிருக்கோம். அடுத்தது திருவெறும்பூர் தொகுதியில் அடுத்த வாக்குச்சாவடிக்கு நாங்கள் போயிட்டு இருக்கோம். நாங்கள்
இப்போ பிஎல்ஏ வந்து அவங்க பிஎல்ஓவோட போகக்கூடாது அப்படின்னு ஏடிஎம்கே மனு கொடுத்துருக்காங்க.
இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதா?
இல்லை, அது நேற்று எங்களுடைய சட்டத்துறை சார்ந்திருக்கின்ற நம்முடைய என்ன இளங்கோவன் கூட சொல்லியிருக்காங்க, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவங்க தான் இந்த எஸ்ஐஆர்ஸ்க்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரைக்கும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிற காரணத்தினால தான் அதில் ஏமாந்து விடக்கூடாது, எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த பணியை நாங்கள் செய்கிறோம். திருப்பி சொல்கிறேன், பிஎல்ஏ டூ அப்படிங்கிறவங்க பிஎல்ஓக்கு அவங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக ஏரியாவில் அவங்க கூட்டிகிட்டு போகிறது வரதெல்லாம் அந்த வேலையை கூட போக வேண்டிய வேலையை தான் செய்வாங்க. தவிர இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பண்ண வேண்டியது வந்து ஓட்டு கேட்கறது இல்லை. தேர்தல் காலம் இருக்கின்ற தேர்தல் நேரத்தில் வேட்பாளர் யாருன்னு அறிவிப்பாங்க. அப்போ தான் நாங்கள் ஓட்டு கேட்கவே போவோம். அப்போ தான் எங்கள் பிஎல்சியை நாங்கள்லாம் ஓட்டு கேட்க போவோமே தவிர பிஎல்ஓ கூட போகக்கூடிய பிஎல்ஏ டூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக நாங்கள் இருக்க போகிறோம் என்பதுதான் உண்மை.
அந்த புதிய பாடத்திட்டம் குழு அமைக்கப்பட்டு
ஆமாம், I S R O I S R O director Narayanan sir மூலமாக ஒரு அவங்க அது சார்ந்து அது கிரிக்கெட் வீரர் அஸ்வின்லேருந்து இந்த மாதிரி ஒரு பதிமூணு பேர் கொண்ட குழு என்னுடைய தலைமையில் வந்து தலைவர் அவர்கள் வந்து வடிவமைச்சிருக்காங்க.
ஆ ஓகே.
ஸோ பாடத்திட்டம் அப்படிங்கிறது எவ்ரி ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்தப்ப அந்த பாடத்திட்டங்களை எப்படி நம்ம ரிவைஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கின்ற குழு. ஸோ அந்த குழுக்கான ஜியோ நேற்று தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வீக் வந்து அந்த அனைத்து குழு மெம்பர்ஸையும் ஒன்றாக அமர வைத்து அவர்களோடு நாங்கள் வந்து ஒரு டிஸ்கஷன், இனிஷியல் ப்ரிலிமினரி டிஸ்கஷன் சேர்க்கணும். ஸோ அவங்க சொல்லுகின்ற கருத்துக்களை முழுமையாக உள்வாங்கி கொண்டு அதில் என்னென்ன அந்த கரிக்குலம்லாம் நம்ம வந்து சேர்க்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் செய்யறோம். குறிப்பாக இப்போ கிரிட்டிக்கல் திங்கிங் நிறையா இப்போ வந்து கேரளா அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அது சார்ந்து ஒரு இது பண்ணுறாங்க. கிரிட்டிக்கல் திங்கிங், ரேஷனலிசம், ஒரு பகுத்தறிந்து பார்ப்பதற்கான அந்த பல்வேறு பணிகள் சொன்னோம்னா வருங்காலத்தில் போட்டித் தேர்வு என்று வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்க்கு எங்கள் பிள்ளைங்களால் வந்து கண்டிப்பாக வந்து அதை ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அந்த அறிவை வளர்ப்பதற்கான முக்கியத்துவத்தை வழங்கணும். ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்கில்ஸ், டெக்னாலஜி ரிலேட்டடாக என்னென்னலாம் ட்ரெண்ட் இன்னைக்கு வந்துட்டு இருக்குது, அதே உள்ளுக்குள்ளே எப்படி இன்க்ளூட் பண்ண போகிறோம். சயின்ஸ் சார்ந்து ஐஎஸ்ஆர்ஓ டைரக்டர் நாராயணன் சார்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக இன்னும் இதில் நம்முடைய கரிக்குலம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கரிக்குலமாக கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ தவெக பொதுக்குழு திமுக கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க.
ம்
குறிப்பா உங்களை முதல்வரெல்லாம் தனிப்பட்ட விமர்சனங்களை வச்சிருக்காங்க. திட்டமிட்டே தான் அந்த சம்பவம் நடந்துச்சுங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
சரி, அதான் எல்லாம் சிபிஐ வழக்கு தான் போட்டிருக்காங்க. அது திட்டமிடுறதா திட்டம் இல்லைங்கிறது சிபிஐ சொல்ல போகுது. அதனால் வழக்குகளுக்கு இருக்கும்போது அது சுதந்திரமாக நடக்கணும். அப்போ தெரியும் யார்
சார், விஜய் தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாரு, திமுக தான் எதிரி, திமுக தான் எதிரின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாரு.
கடந்த முறை வந்து சைக்கிள்ல வந்து கருப்பு சைக்கிள்ல.
விஜய் விஜய்
யார் சொல்றா?
பிஜேபி
தவெக
அவர் சொல்றாரா?
திமுகவுக்கும் தவெகவுக்கும்
சரி,
ஏற்கனவே பிஜேபி
தான் போட்டி.
போட்டி
விமர்சிச்சாரு, ஆனா இப்ப விமர்சனம் வைக்கிறது இல்ல, பெரிய விமர்சனம் பிஜேபி
யார் சொன்னது அந்த மாதிரி?
இவரு விஜய்
விஜய்.
அவர் தானே சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு எதிரி.
சரி சரி சரி
அல்ல,
அவங்க சொல்றதானே
இல்ல ஏ
இப்ப கடந்த தேர்தலில் வந்து சைக்கிள் சின்னத்தை வந்து கருப்பு சிவப்பு இருந்ததுனாலதான் வந்து அது ஆதரவு கொடுத்தாரு விஜய் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
சொல்றாரு.
சரி, அவங்க பொதுக்குழுவில் அவங்களுக்கு ஆதரவாக தானேங்க பேசுவாங்க.
அவங்களுக்கு தான் பேசுவாங்க. வாங்க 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 வாண்ணே வாண்ணே வாண்ணே
சார், ஏற்கனவே ஸ்கூல் எல்லாம் மூடிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு.
ஆனா இப்ப
வாண்ணே சூப்பர் வாட்சிங்க வாண்ணே.
இப்போ பதிமூணு ஸ்கூல் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
தொடங்க. ஆமாம், இப்போ வந்து தலைவர் வந்து இப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய அந்த கோரிக்கை ஏற்று ஸ்கூல் அப்கிரேடேஷனாக இருந்தாலும் சரி, புதிதாக தொடக்கப்பள்ளிகள் ஒரு பதிமூணு ஸ்கூல்ஸ் நாங்கள் திறந்திருக்கோம். பதிமூணு ஸ்கூல்ஸ் நம்ம இப்போ லொக்கேஷனோட நாங்கள் திறக்கும்போது அந்த பள்ளிக்கூடம் எந்த இடத்துல திறக்கலாம்? ஸோ பக்கத்தில் இருக்க ஒரு சமுதாய கூடத்துலையோ ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு மண்டபம், பொதுவான மண்டபத்தில் இமிடியேட்டாக நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. இந்த கல்வி வந்து ஆரம்பிச்சு பசங்களை சேர்க்க நாங்கள் பணியை செய்யுங்க. சேர்க்கும்போது எங்கே இடம் இருக்குதோ அங்கே நான் புதிதாக பள்ளிக்கூடம் கட்டிருக்க அந்த பணியை நம்ம செய்யலாம். ஸோ அதில் எந்த ஒரு டிலேயும் இருக்க போகிறது.
ஆனா அந்த பள்ளிகளை சிசிடிவி வைக்கிறது என்ன எப்படி நடைமுறைப்படுத்துங்க? பள்ளிகளை சிசிடிவி.
நாம ஏற்கனவே இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து ஃபஸ்ட்டு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு சொல்லியிருக்கோம் நம்ம. அது மிக விரைவாக அது டெண்டர் ஃப்ளோட் பண்ண சொல்லி அது கண்டிப்பாக வந்துடும்.
கால்குலேட்டர் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி சொல்றாங்க sir.
Twelfth very first time accountancy இதில் வந்து டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸோட ரெக்வஸ்ட் அது அக்கௌண்டன்சிக்கு வந்து கொஞ்சம் எங்களுக்கு கால்குலேட்டர் கொடுத்தா சரியாகும். எல்லா டீச்சர்ஸும் நன்றியும் தெரிவிச்சிருக்கிறார்கள். கண்டிப்பாக ஒரு தேர்ச்சி விகிதம் அது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் என்கிற நம்பிக்கை.
இப்ப கொள்கை எதிரியா பாஜக சொல்றாங்கன்னா பாஜக விமர்சனமே செய்யறது இல்ல. அது எப்படி?
அப்போ நீங்களே கேட்குறீங்க, நீங்களே சொல்றீங்க, பார்த்துக்க.
அப்படிதான் பாருங்க. ஆ உங்களுக்கே புரிஞ்சிருச்சுல.